இந்த வீடியோவில் எடுத்த உடனே உங்கள்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்க போகிறேன். அந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த ரெண்டு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இல்லைனா இந்த வீடியோவை எடுத்து ஜஸ்ட்டு சேவ் பண்ண மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயங்களில் இப்போ அடுத்த மூணு மாதத்தில் ஏற்பட போகிற நல்ல விஷயங்களை மைனஸான விஷயத்தையும் ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். அந்த மைனஸான விஷயத்தையும் மாற்றிக்கலாம், சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக முடியும். அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்லேயே நான் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ட்ரேடிங் சம்மந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் இப்பயும் திரும்பியும் நான் சொல்கிற விஷயம் அதுதான். ஸோ அதில் கவனமாக இருங்க. அடுத்தது மிக முக்கியமான விஷயம், இங்கே புதன், செவ்வாய், சனி, சூரியன் இந்த கிரக நிலைகள் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் மைண்டை ஒர்க் பண்ணாத அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்கு. இதுக்கு காரணம் புதன் வந்து செவ்வாய் வந்து புதனை பார்க்குறாரு. இந்த புதன் வந்து செவ்வாய் வந்து புதனை பார்க்கறதுனால ஒரு டிப்ரெஷன் மைண்ட் செட்டை கொடுத்துரும். உங்களுக்கு துல்லியமாக தெரியும் இந்த விஷயம் பண்ணால் தப்பாகும்னு தெரிஞ்சே பண்ண வைக்கும். எப்படிங்க தெரிஞ்சே அந்த தவறை செய்ய வைக்கும். அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து இந்த நேரங்களில் நீங்கள் அவசர அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். என்னென்ன முடிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் கொடுக்கறதோ, கடன் வாங்குறதோ, ட்ரேட் பண்ணுறதோ, இல்லை ஒரு கார் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, லோனில் கார் வாங்குறதோ, லோனில் வீடு வாங்குறதோ, கடன் கடன் சார்ந்த விஷயம், வாக்குறுதி கொடுக்கறதுலையோ, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுலையோ, இதெல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் சந்திரனுடைய நிலை. சந்திரன் என்பவர் தாயை குறிக்கக்கூடிய கிரகம், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம், மூத்த சகோதர சகோதரி, வயதான பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதில் வந்து தாய், அம்மா, பெருமா, அத்தை எல்லாருமே வந்துடுவாங்க அந்த சந்திரன்ற நிலை. இவங்கள்ட்டெல்லாம் கடுமையாக பேசிவிட வேண்டாம். இங்கு கடுமையாக பேசும்போது சனியோடைய நிலை வறுமைக்கு தள்ளப்பட வைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு எதிராகவே வேணும்னே செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையாகவே வேணும்னே செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்க மனசு ஏதோ சரியில்லை போலக்கு, அதனால் வந்து அவங்க இப்படி பேசுகிறாங்க, நமக்கு எதிராக இதை செயல்பாடில் செய்கிறாங்க, அதனால் நமக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, நம்ம இதை மன்னிப்போம், விட்டு கொடுத்து போவோம், கத்த வேணாம், கெட்ட வார்த்தை பேச வேணாம், வெறுக்க வேணாம், எதிர்மறையான விஷயத்தை நினைக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும் மனசுக்குள்ள. அவங்க நல்லா இருக்கட்டும், உங்களுக்கு அதிகப்படியான தீமைகளே இவங்க செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தாயோ அத்தையோ மாமா மூத்த சகோதரியோ அக்காவோ, வயதில் மூத்த பெண்கள், வயதான மூத்த பெண்கள் யாராக இருந்தாலும், நான் ஒரு பேச்சுக்கே சொல்கிறேன், நான் அவங்க எஃபெக்டிவாகவே அகேன்ஸ்டாகவே இருக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இங்கே கோச்சார நிலை மைனஸில் இருக்குது, அப்போ இந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படி என்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு மிக மிக அவசியங்க. ரொம்ப ரொம்ப இந்த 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 புரிதல் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மைனஸாக இருந்தாலும் அது ஏற்படாமல் போயிடும். உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கையோ ஒரு காலோ, நெகட்டிவாக சொல்கிறேன்னு மனசில் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் கையோ ஒரு காலோ நம்ம நம்ம விட்டு போகுது அப்படின்றதுக்கு பதிலாக நெகம் தெரியாமல் சதையோட பிச்சுட்டா வலி எப்படி இருக்கும்? ரொம்ப ஓவர் வலி இருக்கும்ல. அந்த பெரிய இழப்புக்கு பதிலாக நெகமோ சதையோ பிச்சுக்கிட்டு ரத்தம் லைட்டாக அதோட முடிஞ்சிடும். அப்போ இந்த விஷயத்தை எதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லலாம்? உங்கள் பாக்கெட்லேருந்து ஒரு நூறு கோடி ரூபா, ஒரு ஒரு கோடி ரூபா பணம் உங்களுக்கு இழப்பு ஏற்படுறதுக்கு பதிலாக ஒரு பத்தாயிரம் இழப்போட முடிஞ்சிடும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. நான் உடல் ரீதியாக சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கையோ ஒரு காலோ, அதுக்கு பதிலாக சின்ன நகம் செதை பிச்சுக்கிட்டு அதோட சரியாயிடும். அதை பணம் சார்ந்த விஷயத்துலையும் ஒரு கோடி போகிறதுக்கு பதிலாக வெறும் பத்தாயிரம் ஐயாயிரத்தோட போயிடும். இந்த விஷயங்கள் இங்கே சந்திரனுடைய நிலை, சனி ராகுவை பார்க்குறாரு. ராகு உடம்பு உஷ்ணமாகும், ஓவர் சூடாகும், கோபம் ஓவராக வரும், வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து உடைக்க வைக்கும். ஏன்னா அந்த அந்த செவ்வாய் ராகுவுடைய அந்த விஷயம் எல்லாமே கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா. இதெல்லாம் சனி ராகுவை பார்க்குது. அடுத்தது செவ்வாயுடைய பா சனி வந்து செவ்வாயுடைய பார்வையில் மாட்டும் போது அந்த தன்மை டோட்டலாக வந்து கடுமையாக வார்த்தையை விட வைக்கும், போட்டு உடைக்க வைக்கும், பொருள்லாம் எடுத்து போட்டு உடைக்க வைக்கும், பைக்கு காரை உடைக்க வைக்கும், வீட்டில் இருக்கிறவங்கள அடிக்க வைக்கும், டிவிலாம் உடைக்க வைக்கும். இதெல்லாம் முன்கூட்டியே நம்ம சொல்கிற ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மூணு மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள் வீடியோ எடுத்தோடனே ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா பொறுமை கிடையாது. இந்த சூட்சமன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எடுத்த உடனே நெகட்டிவான விஷயத்தை மட்டுமே நான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன், பாசிட்டிவ் விஷயத்தை போகவே இல்லை. நம்மளுடைய ஜாதகத்துக்கு கோச்சாரமும் சரியில்லை, சனி கிரகம் ஆப்போசிட்டில் இருக்குது, ஜாதகத்துலேயும் மைனஸில் இருக்குது. ஜோதிடரை போய் பார்த்துட்டோம், இந்த மாதிரி இந்த இத்தனை வருஷம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. மீறி நம்மளை கெட்டதை கெட்டதை பண்ண வைக்கிது, கெட்ட விஷயத்தை போக வைக்கிது, கெட்ட சவகாசம் உள்ள மனிதர்களிடம் செல்ல வைக்கிது. அப்போ இது எல்லாமே ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் மனக்குழப்பத்தையும் அதிகப்படியான வெறுப்பையும் விரை விதைக்க வைத்துவிடும். அதற்கு நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. இந்த புரிதல் மிக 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 அவசியம். அடுத்த விஷயம், சூரியனுடைய நிலை, தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் மனைவி கணவருடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் வெறுப்பை விதைக்க வேண்டாம், கெட்ட வார்த்தை பேச வேண்டாம், எதிர்மறையான நினைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம், முடிந்து போன விஷயத்தை நினைக்க வேண்டாம், முடிந்து போன விஷயத்தை சொல்லி கடுமையாக பேச வேண்டாம். சனி ராகுவை பார்க்குறார், அந்த ஆப்போனன்ட் ரியாக்ஷன் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும், பேச வைக்கும், டிப்ரெஷன் மைண்டை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், என் மனசை கெடுக்க முடியாது, நான் தெளிவாக இருக்கிறேன், நான் வந்து என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மனநிலை மிக அவசியம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிற அதிர்ஷ்டமான பத்து விஷயம் அடுத்த மூணு மாசத்துல. கொடுத்த பணம் எல்லாமே வரும், கொடுத்த பணம் எல்லாமே வரும். இதில் ஸ்டார்டிங்கில் கொடுக்க முடியாது, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு வார்த்தையை விடுவாங்க. அந்த வார்த்தை விடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வார்த்தை விடுறவங்களுக்கு பிரச்சனை. அந்த நேரத்தில் நீங்கள் இறைவா நான் தப்பு ஏதோ பண்ணிட்டு போன ஜென்மத்தில், தயவு செய்து அந்த பணத்தை எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, உங்களை நான் நம்புகிறேன், அந்த நபர் நல்லா இருக்கணும், அவர் தெரியாமல் பேசுகிறார், விபரம் தெரியாமல் பேசுகிறார், நான் மன்னிக்கிறேன் அவரை அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு கம்முன்னு வந்துடணும். தரமாட்டேன்னு கையை ஓங்கிடவோ கெட்ட வார்த்தை பேசவோ வெறுக்கவோ கூடாது. இந்த பணன்ற விஷயம். ரெண்டாவது விஷயம் திருமணம். திருமணம் ஆகி விவாகரத்து, திருமணம் ஆனவங்களுக்கு கணவர் மனைவியுடைய பிரச்சனை, இன்னும் திருமணம் ஆகாத தடைகள், அடிக்கடி புரிதல் இல்லாத நிலை, சில இன்னும் நிறைய விஷயங்களை தான் நம்ம சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துருச்சு, ஒரு மைனஸான விஷயம் அப்படின்னு பார்த்து அதை நினச்சி வார்த்தையை விடுறதோ, உங்கள் மனைவி திட்டுவதோ உங்கள் கணவரை திட்டுவதோ செய்யாதீங்க. ஏன்னா இங்கே வந்து இதை டெஸ்ட் பண்ணும் கிரகநிலைகள், விட்டு கொடுத்து போக வேண்டும். அடுத்தது எதிர்பாராத பண வரவு நிச்சயமாக உண்டு. ஆனால் அது நிலைக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. இதுக்கு என்னங்க பண்ணுறது? எதுலையாவது முதலீடு போட்டு மறந்துடுங்க, அது என் பணமே இல்லைன்னு நினச்சிருங்க. செக் பண்ணக்கூடாது. ஒரு ஃபிக்ஸடு டெபாசிட்டில் போட்டுறீங்க ஒரு கோடி ரூபா எடுத்து, அது மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வந்து எடுத்து செலவு பண்ணினே இருக்க வேண்டியது. அந்த காசில் பாதி காசை எடுத்து ட்ரஸ்ட்டு கொடுக்க வேண்டியது, பாதி காசை எடுத்து செலவு பண்ண வேண்டியது, நல்லது பண்ண வேண்டியது. காசே இல்லைன்னு நினச்சி மறந்துடணும். பிளாட் வாங்கி போட்டிங்கன்னா அந்த பிளாட் ஏறுதான்னு பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது அங்கே எவ்வளோ போகணும்லாம் விசாரிக்கக்கூடாது. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் போட்டு மறந்துடணும். ஒரு கோடி ரூபா போட போகிறீங்கன்னா முப்பது லட்சத்தை போடுறீங்க, மீதி காசை அப்படியே பெண்டிங்கில் வச்சுக்கிறீங்க. இன்னும் குறையும் பார்த்து திருப்பி போடணும், இன்னும் குறையும் பார்த்து திருப்பி போடணும், அப்படியே டேம் வச்சுக்கணும். இத்தனை சதவீதம் குறைஞ்சுன்னா இப்போ போட்டுப்பேன், இதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க, அதை வச்சு நீங்கள் பார்த்து பேசிக்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், உங்களுக்கு குழந்தைக்கான யோகத்தை ஏற்படுத்தும். குழந்தையால் உங்களுக்கு உயர்ந்த நிலை, உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் மைனஸான விஷயம், எடுத்தோடனே ஸ்டார்டிங்கில் யாருக்காவது பணம் கொடுக்க வைக்கும், ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ண வச்சு மாட்டை வச்சு டிப்ரெஷன் கொடுத்து ஏன்டா இந்த வாழ்க்கை வாழறோம் அப்படின்ற நிலைமையெல்லாம் ஏற்படுத்தும். அதனால் பணம் பணம் கொடுக்கற வாங்கல் சார்ந்த விஷயமோ சொந்த தொழில் சார்ந்த விஷயமோ செய்ய வேண்டாம். அப்போ முதலீடு சார்ந்த விஷயத்தை பண்ண போறீங்கன்னா சுய ஜாதகத்தில் நல்ல திசை, நல்ல புத்தி, நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அது வந்து சனி கிரகம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சனி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திர கால் சந்திரனோட ராகுவோட தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும், ப்ளஸ்ல இருக்க வேண்டும். இதெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய சூட்சமாக இருக்குது. அதெல்லாம் சொன்ன லென்த்தாக போயிடும் வீடியோ. ஓகேங்களா? இது இருக்குது. அப்போ வந்து சுய ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் சென்று பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவேன். ஒரு ரெண்டு நாள்ல இருந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு வாரம் ஆகும். தெளிவாக சொல்லுவேன் உங்களுக்கு. எல்லா கேள்வி, எத்தனை கேள்வி வேணால் கேட்கலாம், அத்தனை கேள்விக்கும் நான் பதில் சொல்லுவேன். ஜாதகத்துக்கான கட்டணம் என்னுடைய ஃபீஸ் ரொம்ப அதிகம், அதனால் என்னால் இவ்வளோதாங்க பே பண்ண முடியும், பார்க்க முடியுமான்னு கேளுங்க. நான் முடியும்னு சொன்னால் நீங்கள் அனுப்புங்க, இல்லை அனுப்ப வேணாம், பணம் ஜாதகம் அனுப்ப வேண்டாம், கேளுங்க, நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். ஓகேங்களா? சப்ஜெக்ட் போயிடலாம், திருப்பி நம்ம இதுக்குள்ளே இருக்க வேணாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், சகோதர உறவிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். செவ்வாயும் சனியும் ஆப்போசிட்னு பார்த்து இங்கே சகோதர உறவுகள் அப்படின்றது விட்டு கொடுத்து போனால் பத்து கோடி விட்டு கொடுத்து போனீங்கன்னா நூறு கோடி உங்களுக்கு கிடைக்கும். என்ன நீ நினச்சினுக்கிற, நீ விட்டு கொடுத்து போ விட்டு கொடுத்து போன்ற, நீ குடிப்பியா நீ குடிப்பியா அப்படின்னு கோவம் வரும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க பார்த்து. இப்போ கமெண்ட்ல கூட பாருங்க, நிறைய பேர் நெகட்டிவாக பேசுவாங்க. அதனால் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படவே மாட்டேன் நான். என் வாழ்க்கையில இந்த அந்த வருஷத்தில் ஒரு ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணாங்க, டைரக்ட் மெசேஜ். அவங்களுக்கு பதிலுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கணும், உங்கள் மேலே எந்த கோபமும் எனக்கு கிடையாது, வருத்தம் கிடையாது, நீ இவ்வளோ தூரம் நீங்கள் வெறுப்பாக பேசுகிறீங்களே அதுக்காக நான் கோவப்பட மாட்டேன், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அவ்வளோ அதோட கட் பண்ணிட்டேன் நான். இதே வேறு யாராவது இருந்தா வச்சுக்கோங்க, பதிலுக்கு அவங்க பேசுகிற பாணியிலே பேசுவாங்க, நான் பேச மாட்டேன். ஏன்னா இந்த உலகம் என்ன சூழ்நிலை எனக்கு தெரியும், மனசை கெடுத்து விட்டுரும். ஏன்னா நானே ஜோசியத்தை நம்பலை ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் எனக்கு பத்தொன்பது வருஷம் ஒரு கடினமான ஒரு சூழல், அது எத்தனை கோடி இவ்வளோ பணத்தை நான் நான் இழந்தேன், என் வலி என்ன அப்படின்னு நான் சொல்கிறது இந்த இடத்துல வந்து யூஸ் கிடையாது. ஓகேங்களா? அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை, என் வாழ்க்கை எதுலையுமே எல்லாமே தோத்தேன் தோத்தேன், ஏன் தோற்று போனேன் ஏன் என்ன அப்படின்னு ஜாதகத்தை உள்ள அது அது மூலியமாக தான் வந்தேன். நான் ஜோசியர் ஆகணுன்ற எண்ணமே எனக்கு கிடையாது. ஓ சனி திசை நடக்குது, சனி ராகுவை பார்க்குது, ராகு தவறான ஒரு முதலீடு இழக்க வச்சு மாட்டை வச்சிரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சனி சந்திரனோட கூடிச்சுன்னா மனசை கெடுத்து விட்டுரும், சந்திரன் வந்து அலைச்சலை ஏற்படுத்தி விட்டுரும், டென்ஷனை கொடுத்துரும். சில பேருக்கு சந்திரன் சனி வந்து அந்த குட் காம்பினேஷனில் இருக்கும். பெரிய ஹோட்டல் நடத்துவாங்க, பெரிய ஸ்தாபனம் நடத்தி டெய்லி ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க, மாதம் பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா எடுக்கிறவங்களாம் இருக்காங்க.
எல்லா பேட்டர்னுமே மைனஸ் சொல்லிட முடியாது, சில பேட்டர்ன் வந்து பெரிய ப்ளஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நான் வந்து ஒரு பத்தொன்பது வருஷம் கடினமான சூழல் இருந்ததால் தான் இந்த ஜோசியத்துக்குள்ளே வந்தேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் சொல்யூஷன் கொடுத்துட்ருக்கேன். கடந்த பத்து வருஷமாக நான் சொல்யூஷன் அப்படின்றது ரொம்ப அதிகப்படியாக கொடுத்துட்ருக்கேன். நான் ஒரு ரெண்டு புக்கு எழுதியிருக்கேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு ஆலோசகராக நான் செயல்பட்டிருக்கேன். இந்த ஜாதக ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லை, ஜோதிடத்துக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து நான் ஒரு மென்டாராக வந்து நிறைய பேர் கைட் பண்ணிகிட்ருக்கேன், பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ்க்கு எல்லாருக்குமே. இதில் சுய பெருமை பேசுறது ஒன்றும் கிடையாதுங்க. சில பேருக்கெல்லாம் நம்ம சொல்லியே கேட்காம மீறி தப்பு பண்ணியிருக்காங்க. நாலரை கோடி ரூபா வச்சிருக்காப்புல, ஏங்க பண்ணாதீங்க, தயவுசெய்து வேணாங்க, தயவுசெய்து வேணாங்க, ட்ரேடிங் பண்ணாதீங்க, தயவுசெய்து இந்த ரியல் எஸ்டேட் பக்கம் போகாதீங்க, இந்த டைமுக்கு ரியல் எஸ்டேட் வாங்குறது தப்பு இல்லை, நீங்கள் கடன் வாங்கி சொத்தெல்லாம் விற்று நீங்கள் இன்னொரு இதில் போடணும்னு நினைக்கிறது அது தப்புன்னு மீறி பண்ணி இது வரைக்கும் லாக்கில் இருக்கார். ட்ரேடிங்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு பேராவது நம்ம பழகிட்டு இருக்கிற ஆட்கள் ஒரு இரநூறு பேராவது இதில் மாட்டிருப்பாங்க. ஒரு ஐநூறு கோடியாவது போயிருக்கும். ஐநூறு கோடி காப்பாற்ற முடியல என்னால். நான் சொன்னேனே வேணாங்க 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 தயவுசெய்து போகாதீங்கன்னு, மீறி மீறி போகிறாங்க. இல்லை விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும், எமோஷனாக எமோஷன் ட்ரேட் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சனி ராகுடைய தன்மை, தப்பான செயலை செய்ய வைக்கும். அவங்க செய்யணுன்ற நோக்கம் அவங்களுக்கு கிடையாது, கிரக நிலைகள் செய்ய வைக்குது. இந்த புரிதல் ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா வெற்றி, உறுதியான வெற்றி நிச்சயம் ஏற்படும். அடுத்த விஷயம் சப்ஜெக்ட், சகோதரரோட விட்டு கொடுத்து போகணுன்றது ரொம்ப முக்கியம். அடுத்த கான்செப்ட், உங்களுடைய சகோதர சகோதரியிடம் இவங்கெல்லாம் வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க. இங்கே இடத்துல வந்து ஆப்போசிட்டான வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா ரொம்ப தொல்லை, கெட்ட வார்த்தையை பேச வைக்கும், பேசிடாதீங்க, ரொம்ப விட்டு கொடுத்து போங்க. அப்படி இருந்தீங்கன்னா இங்கே எல்லாமே ப்ளஸ்ஸு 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 ப்ளஸ் எல்லாமே ப்ளஸ் தான். அடுத்தது உங்கள் மனைவிக்கு கணவருக்கு அரசு உத்தியோகம் சார்ந்த விஷயம் கை கொடுக்கும். ஆனால் இதில் வந்து சுயஜாதகத்தை பார்த்து தான் முயற்சி பண்ணணும். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பணம் கொடுத்து லாக் வைக்கும், லாக் பண்ண வைக்கும். ஏற்கனவே பண்ணியிருக்கு, திரும்பி லாக் பண்ண வைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல மிக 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 கவனமாக இருக்கணும். இந்த அரசு வேலை சார்ந்த விஷயம். அதே மாதிரி பிஸ்னஸ்லையும் கவர்மெண்ட் சம்மந்தமான கான்ட்ராக்ட் ஒர்க்கானாலும் கவனமாக பண்ணணும். ஏன்னா ரிஸ்க் எடுக்க வைக்கும். இது இப்படி முடிச்சா அப்படி டச்சனா அடிச்சனா அஞ்சு கோடி ரூபா லக்கு, மூணு கோடி ரூபா கிடைச்சிடும், அஞ்சு கோடி ரூபா கிடைக்கும் இப்படின்னு உசுப்பேத்தி விடக்கூடிய ஆட்களும் வருவாங்க. நீங்கள் போய் அதில் மாட்டிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும். மிக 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 கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நீங்கள் வீட்டில் தங்க நகை வச்சிருக்கிறீங்கன்னா கவனமாக பார்த்துக்கணும். சனி ராகுவை பார்க்கறதுனால மட்டும் இல்லை, சுக்கிரன் அந்த இடத்துக்கு வருவார், மிக முக்கியமாக புதன் அங்கே வருவார். இந்த இடத்துல தான் மிகப்பெரிய அளவில் இங்கே ஏமாற்றம், டென்ஷன் அதிகமாக கொடுக்கும். சனி ராகு பார்த்து சுக்கிரனுடைய சுக்கிரன் ராகு கால் இருக்கும்போது இந்த நேரங்களில் தான் ரொம்ப மைனஸில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நகையை நகையை சார்ந்த விஷயங்களை திருடு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தங்க நகையை நீங்கள் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். பேங்க்கில் வைக்கிறது ரொம்ப சேஃபு. நகையை போட்டுக்கிட்டு போகிறத தவிர்த்துக்குங்க. நமக்கு கௌரவன்றது தேவையில்லை, அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. என்ன வெறும் கை அதோட போனால் நல்லா இருக்காது, மரியாதையாக இருக்காது, என்ன நினைப்பாங்க, நினச்சிட்டு போட்டோங்க. நமக்கு டைம் இதாக இருக்குது, ஒரு லிமிட்டாக போட்டுக்கலாம், அதுக்கும் தப்பு இல்லை. ரொம்ப அதிகப்படியான இத்தனை பவுனு அத்தனை பவுனு அப்படின்னு சொல்கிற மாதிரியான இதில் வேணாம். கௌரவம், மதிப்பு, மரியாதைக்காக நம்ம பேங்க்கில் இருக்கிற நகையை எடுத்து வந்து மாட்டிக்கிட்டு வேணாம், தவிர்த்துக்குங்க. நான் சொல்லும்போது உங்களுக்கு கோபம் வரும் இப்போ கூட. ஆனால் இங்கே பாதுகாப்புன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்கிறேன், பார்த்து கவனமாக பண்ணுங்கள். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், கடனில் நீங்கள் வாங்கி ஏதாவது ட்ரேடிங்கில் மாதம் ஆறாயிரரூவா கொடுப்போம், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்தாயிரரூவா கொடுப்போம், அந்த மாதிரி ஸ்கீம்லாம் போய் மாட்டிக்காதீங்க. இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, மாதம் பத்தாயிரம் கொடுப்பாங்க, பேங்க்லேயே வந்து அதை கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குறாங்கனாலே அது ஒரு அஞ்சு மாதம் வரும். ஒரு லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரிட்டர்ன் வந்துடும், ஐம்பதாயிரம் ஏமாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதில் போய் பத்து லட்சம் இருபது லட்சம்லாம் போட போட வைக்கும். ஸோ பி கேர்ஃபுல், கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து டென்ஷன் தான், ரொம்ப டென்ஷனை கொடுத்துரும். ஏன்னா இந்த டைமு ஆப்போனன்ட் ரியாக்ஷன் அதிகமாக ஏற்படும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. கையில், கால்லையோ, காலு, இடுப்பு, ஃபைனல் கார்டு, முதுகு, இந்த இடங்கள்ல வலி ஏற்படுதுன்னா உடனே செக்கப் பண்ணிக்கோங்க. தப்பு கிடையாது, போனால் போதும், எவ்வளோ காசு ஆனாலும் போனால் போதும், தேவையில்லை, அதை பற்றிலாம் பார்க்க வேணாம். உடனே அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ உடனே எடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் இந்த கை, காலு, இடுப்பு, முதுகு இந்த இடங்கள்ல ஆப்போசிட் இருக்கிற சனி ராகுவை பார்க்குது, குருவுடைய நிலை அங்கே ஆப்போசிட் ரியாக்ஷனில் உட்காந்துருக்கு, அங்கே பாதகாதிபதி நட்சத்திரத்துடைய கால் இருந்து அப்படியே அதை பார்வை அப்படின்னு பண்ணும்போது இந்த இடத்துல மைனஸ் ஆகும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயங்கள முக்கியமானது, கடன் வாங்கினா அந்த காசு விரயமாகும். பத்து லட்ச ரூபா வாங்குறீங்க, அந்த பத்து லட்சம் பயன் உள்ள வகையில் இருந்தால் பரவாயில்ல, பயனற்ற விஷயத்தில் மாட்ட வைத்து விடும். தயவு செய்து பயனில்லாத விஷயத்தில் மாட்டிக்காதீங்க, ஓகேங்களா? இதுக்கெல்லாம் பரிகாரம் என்னதாங்க, வெயிலில் நடங்க. பைத்தியகாரத்தனமாக இருக்கும் நான் சொல்கிற பரிகாரம் வந்து. வேர்வை வந்தால் சனியுடைய தாக்கம் ஒன்றும் பண்ணாது. வெயிலில் நடந்து ஒரு வேலையை போய் முடிங்க. ஆனால் வெயிலில் நடந்தால் கெட்டது நடக்காதுன்றதுக்காக நடக்கிறேன் அப்படின்னு நினச்சி பண்ணாதீங்க. அடுத்தது நாலு கால் உணவு, பூனை நாய்க்கு பிஸ்கெட் போட்டுக்கிட்டே இருங்க. எங்கெல்லாம் போகிறீங்களோ போட்டுங்க, பையில எடுத்து வச்சுங்க, ஒரு பத்து பாக்கெட் பாஞ்சு பாக்கெட் வாங்கி வச்சுங்க.
எத்தனை பாக்கெட் முடியுதோ உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா அங்கங்கே பிரித்து போட்டு போய் ஜாலியாக போங்க. ரிஸ்கான விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு ஒரு அரிசி வாங்கி போய் கொடுங்க, எண்ணெய் வாங்கி போய் கொடுங்க, அங்கே துணியை துணியை தேவைப்பட வாங்கி கொடுங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், அது எந்த உதவியாக இருந்தாலும். ஓகேங்களா? முக்கியமாக சாப்பாடு வாங்கி கொடுங்க. சாப்பாடு வேணுமாங்க அப்படின்னு கேட்டு வாங்கி வந்து கொடுங்க. ஒரு த ஒரு தனி பாட்டில் கூட ஒரு சின்ன பாட்டில் தனி பாட்டிலையும் கொடுத்துருங்க. வெறும் சாப்பாடு மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா அதுவும் சந்திரன், தண்ணியும் தண்ணியும் சந்திரன் தான். மனசு உங்களுக்கு தெளிவடைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது மிக முக்கியமான பரிகாரம், குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அமாவாசையில் போய் தங்கிட்டு வாங்க. இதோடைய தாக்கம்லாம் குறையும். கோயிலில் எலுமிச்சை வச்சு வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்துகிட்டு வாங்க. இதே மாற்று மதத்தினராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா மதத்துக்காரங்களுமே செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமாக நான் சொல்லணும்னா, மரத்துக்கு பச்சரிசி போடுங்க. எறும்பு சாப்பிட்றனாலே இதோடைய தாக்கம் எல்லாமே குறைஞ்சிரும். இதோட தன்மை எல்லாமே டோட்டலாக மாறிடும். பூனை நாய்க்கு பிஸ்கெட் ரொம்ப முக்கியமாக பண்ணுங்க, செவ்வாயுடைய தாக்கம் குறையும். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றுங்க. ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு வாசப்படியை வணங்கிட்டு வீட்டு உள்ளே வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, முன்னோர்கள் நினச்சி தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எழுதுங்க, குலதெய்வம் எனக்கு துணை நிற்கிறது, முன்னோர்கள் துணை நிற்கிறார்கள், மகிழ்ச்சியான ஆனந்தம், சந்தோஷம், ஆரோக்கியம் கிடைத்து கொண்டிருக்கிறது, எல்லோருடைய ஆதரவும் கிடைத்து கொண்டிருக்கிறது, எல்லா விதத்திலையும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தையை மனசுக்குள்ளே நினச்சிக்கிங்க. தனியாக ரூமில் உட்காந்து கூட பொறுமையாக சொல்லுங்கள். கூடிய விரைவில் சில அஃபர்மேஷன்ஸு, ரைட்டிங் ப்ராசஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய டெக்னிக்கல் டேர்ம், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஆனந்தம் கிடைக்கும். ஈவன் உங்கள் வீட்டில் இருக்க அர்த்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, விரய சனி, ஏழரை சனி, எந்த சனி நடந்தாலும் ஆப்போசிட் திசை நடக்குது. ஜோசியர் சொல்லிட்டார் பத்தொன்பது வருஷம் மைனஸில் இருக்குது, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் நான் சொல்கிறேன். உடனே அதுக்காக எடுத்து போயிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா எடுத்து பணம் கொடுக்குறதோ, ஆபத்தான தொழிலில் போய் முதலீடு பண்ணுறதோ அதில் போய் மாட்டிக்காதீங்க. நான் திரும்ப சொல்கிறது அதுதான். ஓகேங்களா? இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு பயிற்சி, இன்னொரு விஷயம் என்னென்னா, மூன்று வருடத்தில் ஒரு கோடி ரூபா பணம் சம்பாதிக்கான ஒரு பயிற்சி கொடுக்குறேன். இதுக்கு இங்கிலீஷ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். இந்த பிஸ்னஸ் வந்து நான் ட்ரைனிங் கொடுக்கலான்னு இருக்கேன். இதுக்கான ஃபீஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு மூணு வருஷத்தில் உங்களுக்கு ரிகவரி பண்ணுறதுக்கான, மூணு வருஷத்தில் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ரிகவரின்ற பாருங்க, சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். இதுக்கு ஃபீஸ் அப்படின்றது ரெண்டு டேர்மில் வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கிறது நானே உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன். இதில் எந்த வித முதலீடுமே கிடையாது.
எல்லாமே உங்களுக்கு எல்லாமே டிஜிட்டல் பிஸ்னஸ், ஓகேங்களா? இது விருப்பப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், வரும் கட்டாயம் அதுவும் கிடையாது. இதெல்லாம் நேர்மையான முறையில் நடந்துகிட்ருக்கிற ஒரு பிஸ்னஸ்ஸு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்டிங்கன்னா, YouTube channel, digital marketing, blog, website, mobile application இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அதே மாதிரியான ஒரு தொழில், அதே சேம் அதே மெத்தட் தான். நேர்மையான முறையில் பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில். இது ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இதை நான் தொடங்குறேன் பாருங்கள். என்னுடைய நைன்ட்டி பர்சன்ட் கடன் சுமையிலேருந்து மீள்றதுக்கு காரணமாக இருந்தது இந்த யூடியூப் சேனல், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், என்னுடைய பிஸ்னஸ். நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், இதெல்லாமே காரணமாக இருக்குது. நீங்களும் ஏதாவது லாக் இருந்தாலும் மீண்டு வரதுக்கு உதவி பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து இருக்கும் பட்சத்தில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நன்கொடை கொடுக்க விரும்பினா நன்கொடை கொடுங்க.